அலையது அடிச்சா கடல் கண்ணீர் விட்டுருமா? கரையது தடுத்தா நதி கவலைப்பட்டுருமா? அலையது அடிச்சா கடல் கண்ணீர் விட்டுருமா? கரையது தடுத்தா நதி கவலைப்பட்டுருமா? நீ என்ன பிரிஞ்சாலும் உலகம் அழிஞ்சாலும் உயிரது உடஞ்சாலும் உடலது செதஞ்சாலும் உன்னை விட மாட்டேன், நான் உன்னை விட மாட்டேன், உன்னை விட மாட்டேன், உன்னை விட்டு பிரிய மாட்டேன். அலையது அடிச்சா கடல் கண்ணீர் விட்டுருமா? கரையது தடுத்தா நதி கவலைப்பட்டுருமா? அலையது அடிச்சா கடல் கண்ணீர் விட்டுருமா? கரையது தடுத்தா நதி கவலைப்பட்டுருமா? நீ என்ன பிரிஞ்சாலும் உலகம் அழிஞ்சாலும் உயிரது உடஞ்சாலும் உடலது செதஞ்சாலும் உன்னை விட மாட்டேன், நான் உன்னை விட மாட்டேன், உன்னை விட மாட்டேன், உன்னை விட்டு பிரிய மாட்டேன், உன்னை விட மாட்டேன், உன்னை விட்டு பிரிய மாட்டேன்.